Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் பொது தமிழில் பகுதியில் இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அதுதான் வந்து நம்ம டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும்ன்ற டாப்பிக்கில் தாராபாரதி அவர்கள்லேருந்து இது வரைக்கும் எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்கட்டும். ஓகேங்களா? பார்க்காதவங்க இது வரைக்கும் பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும். பகுதி ஈயில் எல்லாத்துக்குமே வந்து மிஸ் பண்ணாமல் வீடியோஸ் வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டுக்கும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போ தாராபாரதி பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் எங்கள் தாராபாரதிக்கு கேள்விகள் வந்து பார்க்கலாம். நமக்கு தாராபாரதி பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஓல்டு புக்கு பார்த்துடலாம். சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் செய்யுளில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தாராபாரதி பற்றி. சரி, அவரை பற்றி நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். தாராபாரதியோட காலம் பாருங்கள், 26/2/1947லேருந்து 13/5/2000 வரைக்கும் அவருடைய காலம். சரிங்களா? அவர் எங்கே பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் குவளை என்னும் சிற்றூரில் வந்து பிறக்கிறாரு. அவங்களோட பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரைசாமி புஷ்பம் அம்மாள் அவங்களுடைய பெற்றோர்கள். இவர் எத்தனை வருஷம் ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 34 வருஷம் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். சரிங்களா? இன்னொருத்தரும் 34 வருஷம் ஆசிரியராக பணியாற்றியிருப்பாங்க. யாருன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை வந்து வாங்கியிருப்பார். என்னப்பா? நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை வந்து வாங்கியிருப்பார். ஓகே. இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய விடியல்கள், வேலைகள் அல்ல வேள்விகளே, இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, தாராபாரதியோட கவிதைகள். சரிங்களா? புது புக்கில் நூல்கள் வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க. பழைய புக்கில் தான் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கும். அவங்களுடைய காலம் இருக்கும், எத்தனை வருஷம் ஆசிரியராக பணியாற்றினாங்க, அவங்களோட பெற்றோர் யார், அவங்க இயற்றிய நூல்கள் யார், இவர் என்ன விருது வந்து வாங்கினார் அப்படின்னா ராதாகிருஷ்ணன் விருது வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? அவருடைய பாடல்கள் பாருங்கள். உட்கார் நண்பா நல்லதானா நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா, திண்ணையை தானா உன் தேசம் உன்னை தெருவொன்றையோன் உன்னுலகம், திண்ணையை இடித்து தெருவாக்கு உன் தெருவை மேலும் விரிவாக்கு, பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை, நாம் இப்பொழுதே புறப்படுவோம் வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். சரிங்களா? இது தாராபாரதி அவர்களோட பாடல். இதில் என்னன்னா, அவரோட பெற்றோர் பேர் என்ன, அவர் எங்கே பிறந்தாரு, 34 வருஷம் ஆசிரியராக வந்து பணியாற்றிருக்காரு, நல்லாசிரியர் விருது வந்து வாங்கியிருக்கிறாரு, அவரோட நூல்கள் என்ன, அவங்களுடைய காலம். சரிங்களா? இந்த பாயிண்ட் படிச்சிங்கன்னா மட்டும் போதுமானது. சரி, ஓகே. புது புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு அடுத்தது எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்தில் தான்ப்பா, நியூ புக்கில். சரிங்களா? டேர்ம் 3ல் வந்து இயல் 1லே கொடுத்துருப்பாங்க. டேர்ம் 3ல் இயல் 1ல் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதம் அன்றைய நாற்றாங்கால்ன்ற டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், பாட்டு பாருங்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய் குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. சரிங்களா? பூமியின் கிழக்கு வாசலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்திய நாடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அடுத்தது நமது நாடு அணிஞ்சிருக்கும் ஆடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து சொல்லுவாங்க. இந்திய தாய்க்கு மேலாடையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய் உணர்வை வந்து சொல்லுவாங்க இந்த வரியில. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிக்கின்றன. சரிங்களா? அதான் என்ன சொல்லுவாங்கன்னா காளிதாசரோட இனிமையான பாடல்கள் எதுவரை வந்து எதிரொலிக்குது அப்படின்னு கேட்பாங்க. காவிரி கரை வரை எதிரொலிக்குது. அடுத்தது பாருங்க, கம்பனின் அமுத கவிகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்கின்றனன்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? கம்பனின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு எந்த அலைகள் வந்து இசையமைக்குதுன்னு கேட்பாங்க. கங்கை அலைகள் வந்து இசையமைக்குது. கன்னி குமரியின் கூந்தலுக்கு காஷ்மீர் தோட்டம் பூ தொடுக்கும். சரிங்களா? என்ன அப்படின்னா கன்னி கூந்தலுக்கு காஷ்மீர் மலர்கள் மாலையாக தொடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் காவிய கலைக்கூடமாக வந்து காட்சி தரும், அதான் சொல்லியிருப்பாங்க. கல்லில் செதுக்கிய கலைக்கூடங்கள் காவிய இதாக வந்து காட்சி தரும்னு சொல்லியிருப்பாங்க. அன்னை நாட்டோட அமுத சுரபியில அந்நிய நாடுகள் பசி தீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக வந்து இருக்குது. சரிங்களா? அறத்தின் ஊன்றுகோலாக விளங்குவது என்ன அப்படின்னு கேட்பாங்க. காந்தியடிகளோட அகிம்சை சிறிய கைத்தடி தான் என்னது? அறத்தின் ஊன்றுகோலாக வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த பாட்டில் அவ்வளோதான். அடுத்தது பாருங்க, நம்ம சொல் பொருள் அப்படின்னா மெய்மை உண்மை, தேசம் அப்படின்னா நாடுன்னு கொடுத்துருப்பாங்க. இதான் பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்றது என்ன? நம்ம இந்திய நாடு. திருக்குறள் வந்து நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக வந்து இருக்குது. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு தான் மேலாடையாக வந்து இருக்குது. காளிதாசரோட இயற்றிய இனிமையான பாடல் வந்து காவிரி கரை வந்து எதிரொலிக்குது. கம்பர் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கையாற்றோட அலைகள் வந்து இசையமைக்குதுன்னு கொடுத்துருப்பாங்க. குமரி முனை கன்னியோட கூந்தலுக்கு மாலையாக தொடுக்கப்படுது. ஓகேங்களா? இதுதான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அகிம்சைனாலே காந்தியடிகளோட அறம் தான். அடுத்தது பாருங்க, நூல்வெளி பார்க்கலாம். தாராபாரதியோட இயற்பெயர் என்னப்பா? ராதாகிருஷ்ணன். சரிங்களா? அதில் கொடுக்கல தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அவரோட அடைமொழி என்னன்னு பாருங்க, கவிஞாயர்ன்றது அவருடைய அடைமொழி. அவருடைய நூல்கள் என்ன? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். சரிங்களா? இது எல்லாமே அவங்களோட நூல்கள். இந்த பாடல் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தாராபாரதியின் கவிதை தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா என்ன விஷயம் சொன்னோம், அவரோட இயற்பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவருடைய அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞாயர். நூல்கள் வந்து அதே தான், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். இந்த பாடல் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா தாராபாரதியோட கவிதைகள் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. சரி, ஓகே. இப்போ தாராபாரதி பற்றி ஒரு ஓவர்வியூ நம்ம பார்த்தாச்சு. இப்போ ஸ்கூல் புக்கில் போயிட்டு அந்த கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, பின் வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், ஆப்ஷன் ஏ விடை தெரியவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தாராபாரதியோட நூல்கள். இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, இது யாருடைய நூல் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பொருந்தாத வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது அவங்க எழுதாத நூல் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இருண்ட வீடு. அடுத்தது விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாராபாரதி அவர்கள் தான் என்ன சொல்லிடுவாங்க, விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு சொல்லியிருப்பார். பாருங்க, வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள பாடல் வரியை பாடியவர். ஓல்டு புக்கில் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பாடல் வரிகளை படித்தோம். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வி பாருங்க, வினையே ஆடவர் கூறியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் சொல்லியிருப்பாங்க. முன்னீர் மகடுவோ டிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படின்னா திருமூலர் சொல்லியிருப்பாங்க. விரல்கள் பத்து மூலதனம் யாருப்பா? தாரா பாரதி அவர்கள். இப்போதான் நம்ம பார்த்தோம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2 3 4 1. அடுத்தது எந்த இணை வந்து சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. சுரதா அப்படின்னா இமயம் எங்கள் காலடியில்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. தாராபாரதி விரல் நுனி வெளிச்சங்கள் நம்ம பார்த்தோமா, இது விடியல்கள், இது எங்கள் கிழக்கு. ஓகேங்களா? பாரதம் அன்றைய நாற்றாங்கால் டாப்பிக்கில் நம்ம பார்த்தோம். அப்போ இது ரைட்டு. வாணிதாசன் சுட்டு விரல் கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. மூமேத்தா பசிகயிறுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. சரிங்களா? அவங்களோட நூல்கள்லாம் தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு தாராபாரதி மட்டும்தான் ரைட்டாக இருக்குது. ஸோ சரியான இணை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்தது பாருங்கள், பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. சிக்கனம் அப்படின்னா, சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருது? சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்களது. அடுத்தது மனிதநேயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்களது. சாரிப்பா, மனிதநேயம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மோகனரங்கன்து. காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் வாணிதாசன். அடுத்தது வேலைகள் அல்ல வெல்வுகளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி. சரிங்களா? இதுவும் போட்டுடலாம், இதுவும் போட்டுடலாம். இது ரெண்டு தான் கன்ஃபியூஸ் ஆகும். அட்லீஸ்ட் இது ரெண்டும் தெரிஞ்சதுன்னா கூட நம்ம என்ன பண்ணிடலாம், ஆப்ஷன் 3 2ஆக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை நம்ம டிக் பண்ணிடலாம். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது எந்த கொஷினுக்கும். கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், அதுக்கப்புறம் இன்னொரு சிகரம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சிகரமும் நமக்கு வந்து புதுசாக தான் இருக்குது. சரிங்களா? பழைய புக்கில் நமக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இன்னொரு சிகரம்ன்ற நூலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஓகேப்பா, இப்போ தாராபாரதியிலேருந்து நம்ம ஓரளவுக்கு கேள்விகள் பார்த்தோம் ஸ்கூல் புக்கில் இருந்து. சரிங்களா? அதாவது கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் கவர் ஆயிடுச்சு, மீதி அந்த நூல்கள் பொருந்தாது இருக்கு இல்லையா, அது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் என்ன கொடுத்துருந்தாங்க, பாட்டு கொடுத்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம படிக்க போகிறது 6th படிப்போம், நியூ புக்கு ஓல்டு புக்கு, இது ரெண்டும் படித்தா நம்ம தாராபாரதி வந்து ஓவர். ஓரளவுக்கு நம்ம வந்து பேசிக்காகவே தெரிஞ்சிருக்கோம். ராதாகிருஷ்ணன் இது வந்து அதுக்கப்புறம் அவரோட அடைமொழி வந்து கவிஞாயிறு, அவரோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன் பார்த்தோம். ஓகேங்களா? பாரதம் அன்றைய நாற்றாங்கால் பாடல் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தாராபாரதி கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாரதம் அன்றைய நாற்றாங்காலில் என்ன இருக்குது அப்படின்னா இயற்கை வளமும் இலக்கிய வளமும் வந்து இந்த பாடலை வந்து கொடுத்துருப்பாங்க. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம் அன்றைய நாற்றாங்கால் தான். சரிங்களா? அந்த பாட்டில் இருக்க ஒவ்வொரு லைனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூமியோட கிழக்கு வாசலாக இருக்கிறது என்ன, நம் நாடு என்ன ஆடையை வந்து அணிஞ்சிருக்கு, இந்திய தாய்க்கு மேலாடையாக இருக்கிறது என்ன மெய்யுணர்வு, காளிதாசனோட பாடல்கள் வந்து காவிரி கரை எதிரொலிக்குது, அந்த மாதிரி சொல்லி நம்ம எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.